தமிழக வெற்றிக் கழகத்தின் மகளிர் அணியினர் வந்து இப்போ ஒரு சிறப்பான தரமான சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காங்க. தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த பல பேர் இப்படி தான் இருக்காங்க. சில பேர் வேணால் கொஞ்சம் எல்லாம் தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், பட் முக்கால்வாசி பேர் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்காங்க. சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து பல இடங்களில் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு வந்த சில பெண்களை வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. அதில் வந்து அவங்க எஸ்ஐஆர்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, விஜய் வருவாருன்னு சொல்லி கூப்பிட்டாங்க, வந்தோம், விஜயை பார்க்கலான்னு தான் வந்தோம், ஆனால் விஜய் வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இந்த பெண்கள் வந்து பேட்டி கொடுக்குறத பார்க்க முடியுது.
அப்படின்னா என்ன எஸ்ஐஆர்னா?
சரினா என்னன்னு எனக்கு தெரியாது.
இல்ல, அது அதனாலதான் அதுக்காக தானே ஆர்ப்பாட்டமே போடுறாங்க. என்னன்னு தெரியாம எப்படி அது?
என்னன்னு தெரியாம நாங்க விஜய் வந்திருக்காரு வாங்கன்னு கூப்பிட்டாங்க, நாங்க வந்திருக்கோம் எல்லாரும்.
விஜய் அவர்கள் கூப்பிட்டதுனால.
ஆ விஜய் வராங்கன்னு சொல்லவும் சரி தலை வராருன்னு நாங்க வந்துட்டோம்.
அவர் வந்தாதான்ப்பா நல்லா இருக்கும்.
இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், இந்த சென்ட்ரல் மீடியன்லாம் இவங்க விஜய் ரசிகர்கள் வந்து உடச்சி எறிஞ்சிருக்காங்க, அது மேலே ஏறி நின்று அதெல்லாம் வளைச்சி உடச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி. விஜய் வந்தால் தானே அவரை பார்க்கணுன்னு முண்டி அடித்து எல்லாத்தையும் உடைப்பாங்க, இப்போ விஜய் வராமலே எதுக்காக இதெல்லாம் உடச்சி வச்சுருக்காங்கன்னு நம்மளே அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இப்போ தான் புரியுது. விஜய் வருவார்னு சொல்லி தான் எல்லா கூட்டத்துக்கும் ஆட்களை கூப்பிட்டு வந்திருப்பாங்க போல். அதனால தான் விஜய் வராரோன்னு நினச்சி எல்லோரும் அந்த கம்பி மேலே ஏறி நின்று அதெல்லாம் வளைச்சி உடச்சி வச்சுட்டாங்க போல். இந்த பெண்கள்கிட்டயே அப்படி தான் சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்களாம். விஜய் வருவார்னு சொன்னாங்க, விஜய் பார்க்கலான்னு வந்தோம் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தை போல் ஒரு காமெடியான கட்சியை எங்கேயுமே பார்க்க முடியாது.